நம்ம தலை வந்து பாருங்கள், சுருட்டு முடிதேன் ஒன்றும் நல்லா புசு புசுன்னு ஆகிறதுக்கு ஐடியா சொல்கிற பாருங்கள். என்னால் முடி சுருட்டு முடியுதேன் சரிங்களா? ஒன்றும் நல்லா நல்லா சுருளாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்குது, இப்படி இருக்குது. சரி, இப்படி இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா? நல்லா வெயிலில் போனால் எப்படி இருக்கும். இது நல்லா சுருண்டு மாற வாட்டுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்குறேன். பார்க்கலாங்களா? லைட்டாக தண்ணி எடுத்துக்கிறோம், தடவிக்கிறோம். ஓகே, ரொம்ப ஈரம். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய். கடையில் போய் கர்லிங் பண்ணுற சுருள் முடி ஆக்கிறேன்னு தேவை. இருக்கிற முடியும் ஒன்றா சுருளாக்கலை, சுருட்டு முடி தான் சுருளாக்க முடியும், மற்றதெல்லாம் ஆக்க முடியும். சூப்பராக இருக்கும் பாருங்க. வெயில் போனால் அப்படி பல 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 பலன்னு மின்னும். லைட்டாக தண்ணி வச்சுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் வச்சுக்கலாம். தலையில் ஒன்றாகாது. வெயில் போய் காட்டிடலாம் உங்களுக்கு. கடை போய் சலூனில் போய் கசாமசரம் பண்ண தேவையில்லை. இங்கே நல்லா இருக்குது. ஒரே மாதிரி தான் இருக்குங்க, காட்டுற மாதிரி தெரியுதுங்களா? வெயில் வெயில் நல்லா பளபளன்னு இருக்கும், நல்லா இருக்குது. ரொம்ப நேரமாக தோணும், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமான சூப்பராகிடும் முடி. தலைவலியெல்லாம் வராது. கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் லைட்டாக நீங்கள் போய் சலூன் கிடையாது, பியூட்டி பார்லர் போய் கசாமசம் பண்ண தேவையில்லை. சரிங்களா? எப்படி ஏதுவாக அதுக்கு தகுந்த மாதிரி வெயில் போகும்போது பள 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 பளன்னு இருக்கும். சரிங்களா? நன்றி. ரொம்ப சுருள் முடி சுருள் முடி இல்லாதவங்க நீட்டாக முடியெல்லாம் பண்ண முடியாது.